மகிந்த மற்றும் ரணிலின் முடியை கூட தொட முடியாது, அநுர அரசுக்கு சவால் விடும் எம்பி. சிஐடியிடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விடயங்களை அம்பலப்படுத்திய பிள்ளையான் தேசபந்துவிற்கு பிணை. கட்டுநாயக்காவில் சிஐடியினரால் நபர் ஒருவர் கைது. சர்வ கட்சி குழு அமைக்க ஜனாதிபதி இணக்கம். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி குறித்து ஆசிய அபிவிருத்தி வங்கி வெளியிட்ட அறிவிப்பு. ரஷ்ய படைகளுக்குள் சீன ராணுவத்தினர் வெளியாகிய முக்கிய காணொளி. சிஎஸ்கே அணிக்கு மீண்டும் தலைவராகும் தோனி. அரசாங்கத்தால் மகிந்த மற்றும் ரணிலின் முடியை கூட தொட முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். கொள்ளையர்களை பிடிப்பதாக பெருமை பேசினாலும் மகிந்த ராஜபக்ஷ அல்லது ரணில் விக்ரமசிங்க மீது இந்த அரசாங்கம் கை வைக்காது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்தார். பெரிய மீன்களுக்கு பதிலாக சில சிறிய மீன்களை மட்டுமே பிடிப்பீர்கள். தற்போதைய அரசாங்கம் கைது செய்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் நான் தான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்க மேலும் கூறினார். பெரகல தடுப்பு முகாம் மிகவும் ஆபத்தானது என்றும் இருப்பினும் அரசாங்கம் பட்டலந்தவை மட்டுமே தொடர்ந்தும் கூறி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனிடம் சிஐடியினர் மேற்கொண்ட விசாரணையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் அம்பலமாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எந்த ஒரு குற்றச் செயல்களையும் எமது தரப்பு மறைக்கப் போவதில்லை. அண்மையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனிடம் பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதில் குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் தெரிய வந்துள்ளன. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டது போல கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அவரது சமூக பதிவுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அவர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்ட நபர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அதில் குறிப்பாக சிலர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களாக இருந்துள்ளனர். இதன் அடிப்படையிலேயே அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது.
மாத்தறை வெலிகம ஹோட்டல் ஒன்றின் எதிரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் தேசபந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் தேசபந்து மாத்தறை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்படி தலா பத்து லட்சம் ரூபாய் இரண்டு சரீர பிணைகளின் அடிப்படையில் தேசபந்து தென்னகோன் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்து ஓராம் திகதி வெலிகம பிரதேச ஹோட்டல் ஒன்றின் எதிரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மனித படுகொலைக்கு சூழ்ச்சி செய்தமை குறித்து தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டது. பின்னர் அவர் மாத்தறை நீதிமன்றில் முன்னிலையானதை தொடர்ந்து இன்று வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் தேசபந்து போகம்பர சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முற்பகல் மாத்தறை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட ஒன்றரை மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது புதன்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்டவர் கொழும்பு குணசிங்கபுர பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் நேற்று காலை துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதிகளில் இருந்து முப்பத்து ஐந்து மடிக்கணினிகள், மூன்று கணினிகள், பத்து ஐபோன்கள், நூறு சிம் கார்டுகள் மற்றும் ஒரு தொகை காலணிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க வரி சவாலை எதிர்கொள்ள சர்வ கட்சி குழு அமைக்க ஜனாதிபதி உறுதியளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கட்சி தலைவர்களுடனான மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்கப்பட்டு தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ள தொன்னூறு நாள் இடைக்கால அவகாசத்தில் நிலைமையை கண்காணித்து உரிய ஆலோசனைகளை முன்வைக்க ஆளும் கட்சி எதிர்கட்சி உறுப்பினர்களை உள்ளடக்கிய ஒரு ஆலோசனை குழு அமைக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக மனோ கணேசன் கூறியுள்ளார். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி குறித்து ஆசிய அபிவிருத்தி வங்கி விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
அதன்படி எதிர்வரும் ஆண்டுகளில் இலங்கை மிதமான பொருளாதார வளர்ச்சியை கொண்டிருக்கும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி எதிர்வு கூறியுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கி தனது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத பொருளாதார கண்ணோட்ட அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் வலுவான மீட்சியை தொடர்ந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு மூன்று தசம் ஒன்பது சதவீதமாக காணப்படும். அத்தோடு இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் மூன்று தசம் நான்கு சதவீதமாகவும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா முன்னெடுத்து வரும் தாக்குதல்களில் சீனாவின் வீரர்களும் காணப்படுவதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதில் நூற்று ஐம்பத்து ஐந்து சீனர்கள் உள்ளடங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யாவுடன் இணைந்து போரிடும் சீனர்களின் கடவுச்சீட்டு விவரங்கள், பெயர்கள் என்னிடம் உள்ளன எனவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். சீனாவின் இந்த நடவடிக்கை பாரதூரமானது எனவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் சீனா இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலும் ஆதாரமற்றவை என நிராகரித்துள்ளதுடன் இருவரது கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுவது குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. சீனா அரசாங்கம் தனது பிரஜைகள் போர்க்களங்களை தவிர்க்க வேண்டும், எந்தவித ஆயுதமேந்தலிலும் இணைந்து கொள்ளக்கூடாது என வேண்டுகோள் விடுத்துள்ளது என சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கைது செய்யப்பட்ட இரண்டு சீன இராணுவத்தினரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதை காண்பிக்கும் வீடியோவை உக்ரைன் ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் I P L cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக தோனி செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காயம் காரணமாக தற்போதைய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் விலகியதால் தோனியை கேப்டனாக அறிவித்தது சி எஸ் கே அணி நிர்வாகம். பதினெட்டாவது பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் நாட்டின் பல்வேறு நகரங்களில் நடந்து வருகின்றது. இதுவரை ஐந்து போட்டிகளில் விளையாடிய ருதுராஜ் கெய்க்வாட் தலைமையிலான சென்னை அணி நான்கில் தோல்வியை சந்தித்துள்ளது. மும்பை அணியை வீழ்த்திய சென்னை அணி பெங்களூரு, ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் டில்லி அணிகளுக்கு எதிரான போட்டியில் தோல்வியை சந்தித்தது. இதனிடையே ருதுராஜ் கெய்க்வாட் காயம் காரணமாக இந்த தொடரிலிருந்து விலகியுள்ளார். இதனையடுத்து இந்த தொடரில் சென்னை அணி கேப்டனாக தோனி தொடர்ந்து செயல்படுவார் என பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பிறகு சென்னை அணி கேப்டனாக தோனி செயல்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.